ஹாய் ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களை சாயமையா என்னோட பாதி எல்லை கப்பிள்ஸ். டுடே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ போடலான்ட்டு தான். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒர்க் இருக்குது, வீட்டில் புது வீடுலாம் வேலையாயிட்டு இருக்கு, நிறைய வேலைலாம் இருக்குது. சரி பரவாயில்ல, இந்த வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் காதலே என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ
உள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஒரு 2 வீக்ஸாக வந்து நிறைய பேர் நிறைய கமெண்ட் எல்லாமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன் அப்படின்னா அதுக்கு 5 கமெண்ட் கீழே ரெகுலராக அந்த கொஸ்டினே தான் கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா சொல்லிடலாமா? 1 2 3 சொல்லிடலாமா? என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஏன் நீங்கள் வந்து ராம்யோகா வீட்டு பால் காய்ச்சிக்கு போகலை, அதுதான் கொஸ்டினே. ஏன்னா நிறைய பேர் நான் போடுற எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி கீழே ஒரு 10 பேராவது லைவ்லேயுமே சரி கீழே கமெண்ட்லேயுமே சரி நம்ம இன்ஸ்டாகிராமில் போடுற வீடியோஸ்க்குமே கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் ராம்யோகா வீட்டு பால் காய்ச்சிக்கு போகலை, உங்களை இன்வைட் பண்ணாங்களா பண்ணலையா, ஏன் நீங்கள் போகல, என்ன ப்ராப்ளம், ஏன் நீங்கள் அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாலும் போக மாட்டீங்க, நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு எல்லாமே எனக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவங்க நம்மளை இன்வைட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்க வந்து நம்மளை இன்வைட் பண்ணாங்க, நேரில் வர முடியல. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப லாங்கில் இருக்கோம், நம்ம ஒருத்தருக்காக வந்து லாங்கில் வந்துட்டு அலைஞ்சிட்டு போனோம். ஆல்ரெடி அவங்க பத்திரிக்கை வச்சுட்டு ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு லட்சா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்கள் நேர்லலாம் வர வேணா வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க, நாங்கள் 2 பேரும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அண்ணி வந்துட்டு ஃபோட்டோ அனுப்பிட்டாங்க, பத்திரிக்கையோட ஃபோட்டோ இன்வைட் பண்ணிட்டாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க வந்துட்டு சண்டே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து சாட்டர்டேவே வந்து எக்ஸாமு, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாம் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு என்னால் போக முடியலை. நிறைய பேருக்கு நானும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் சத்தியமாக முடியலை. நிறைய பேர் அந்தளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்க, பால் காய்ச்சி வீடியோவுக்கு நம்ம இருப்போம், நம்ம ரீல்ஸ்லாம் எடுக்கலாம், அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம், அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட் எல்லாமே பாருங்கள். நான் எப்படி சொல்கிறது, டிபியில் நான் பாருங்கள் எடிட் பண்ணி வைக்கிறேன். அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து சாட்டர்டே வந்துட்டு எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சிங்கிறது வந்து என்னுடைய கனவுன்னு கூட சொல்லலாம். குரூப் 2 எக்ஸாம் எனக்கு வந்து எங்கே போட்டிருந்தாங்க அப்படின்னா நாமக்கல் டு கரூர் ரோட்டில் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம வந்து நாமக்கல் லாஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து அங்கே போகிறதுக்கு நான் வந்து மார்னிங் 4 o'clock எழுந்து நான் கிளம்பி நாங்கள் சென்டருக்கு போகிறதுக்கே வந்து 8:15 ஆயிடுச்சு. பஸ்ஸில் போகும்போதே சாப்பிட்டு போனேன். ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி போனேன். என்னால் ரொம்ப முடியல, டயர்ட் ஆகிடுச்சு. திரும்பி நான் அங்கே எக்ஸாம் முடிச்சுட்டு எனக்கு 1 மணிக்கு அங்கே சென்டர்லேருந்து நான் வெளியே வரேன். திரும்பி அங்கேருந்து நான் வீட்டுக்கு வரப்போ மணி வந்து 6 o'clock ஆகிடுச்சு. ரொம்ப சுற்று பஸ்ஸு வந்து சுற்றி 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 வில்லேஜில் போய் போட்டாங்க. ரொம்ப என்னால் முடியலை. ஸோ அதனால் வந்துட்டு அடுத்த நாள் நம்ம எப்படியாவது போயிடலாம், நைட்டு கூட கிளம்பி காலைல போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். என்னால் முடியலை, அதனால தான் நான் போக முடியலை. நிறைய பேர் இது கேட்டுகிட்டே இருந்தீங்க. அப்புறம் தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சீர் செஞ்சீங்க, இதுக்கு மேலே நீங்கள் என்ன சீர் செய்ய போகிறீங்களா, இல்லை நீங்கள் எப்போ போக போகிறீங்க, அகைன் நீங்கள் மகிழ நிலத்துக்கு நீங்கள் எப்போ போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
கூடிய சீக்கிரம் ஒரு 1 வீக்கில் வந்துட்டு நம்ம இன்னொரு குட் நியூஸ் இருக்குது. அந்த குட் நியூஸோட நம்ம அவங்க வீட்டுக்கு போக போகிறோம். ரொம்ப நாள் ஒரு லட்சோட ட்ரீம்னு சொல்லலாம். ட்ரீம் கம்ஸ் ட்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு அந்த நியூ கிஃப்ட் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். ஸோ அந்த நியூ கிஃப்ட் நம்ம வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மகிழன் வீட்டுக்கு போக போகிறோம். மகிழன் வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு எப்படி சொல்கிறது சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வச்சிருக்க கிஃப்ட்டு. வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த மிக்சிலாம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மிக்சியோட வீடியோவும் நிறைய பேர் நான் வந்து வாட்ஸ்அப்பில் வச்சிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அது வந்து சத்யால லட்சா வந்து அவங்களுக்காகவே பார்த்து பார்த்து அந்த கலர் செலெக்ஷன்லேருந்து எல்லாமே பண்ணது. ஸோ அதுவுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அதை விட சர்ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். அப்புறம் நாலாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, தாய்மாமன் சீரில் வந்து லட்சாலாம் டான்ஸ் ஆடிட்டு வந்தாரு, ராமன் டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. அவங்க கூட வந்து டான்ஸ் ஆடினவங்களா யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சுபாக்கா ஃபேமிலி தான், மோனி சிஸ்டர், சுபாக்கா ஃபேமிலி, சுபி அக்கா, இவங்க எல்லாருமே தான். அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக இன்ட்ரோ பண்ணுறோம். அவங்க வந்து ஆத்தூர் தான், சேலம் ஆத்தூர் தான். அவங்கள பற்றி வீடியோவில் சொல்ல சொல்லியிருந்தீங்க. டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நான் நேரில் அவங்கள போய் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் இன்னும் நேரில் பார்த்தது கிடையாது, லட்சா மட்டும் தான் பார்த்துருக்காரு. லட்சாவோட டான்ஸுமே நிறைய பேர் சூப்பர், சின்ன கருப்பு பெரிய கருப்புல டான்ஸ் ஆடுறீங்க அந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. நான் இல்லாதது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா மகியோட பர்த்டேக்கு நான் போயிருக்கேன், அண்ணியோட வளகாப்புக்குமே நான் போயிருக்கேன். வளகாப்புக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் போனோம். ரெண்டாவது மகியோட ஃபஸ்ட் பர்த்டேக்கு போனோம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு அவங்க இன்வைட் பண்ணுவாங்க, இருந்தாலும் நம்மளால போக முடியாமல் போச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகணும்னு ரொம்ப ஏங்கிட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷன் தான், ஆனால் போக முடியலை. ரொம்ப ரொம்ப சாரி அண்ணா அண்ணி. நான் அவங்கள்கிட்டயுமே சொல்லிட்டேன் எக்ஸாம் அதனால தான் போக முடியல அப்படின்ட்டு. இன்னும் 1 மந்த்தில் நம்மளுடைய ட்ரீமை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு திரும்பி நம்ம அவங்க வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதுக்கு மேலே கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, ஏன் போகலை ஏன் போகலன்னு. குரூப் 2 எக்ஸாம் இருந்தது, ஸோ அதனால் என்னால் போக முடியல. எக்ஸாம் நான் நல்லா பண்ணேன், கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்களுமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணணும், ஒரு நாளாக கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த வீடியோ இதோட போகுதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்மளுடைய வீட்டோட அவுட்லுக் வீடியோ கேட்டிருந்தீங்க, எந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் அந்த வீடியோ தான் வரப்போகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாட்ஸ்அப்லேயும் நான் லிங்க் வைக்கிறேன், இன்ஸ்டாகிராமில் லிங்க் வைக்கிறேன். தயவுசெய்து இந்த கொஸ்டினை கேட்டுகிட்டே இருக்காதீங்க, எனக்கு அப்படியே ஃபீல் ஆகுது, ஏன் நீங்கள் போகலை போகலன்னு கேட்கும்போது ஐயோ நம்மளால் போக முடியலையே போக முடியலையேன்ட்டு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் கொடுங்க. நான் லாங் வீடியோ பாருங்க, இதுக்கு மேலே போட வீடு வேலை இருக்கிறனால ஃபுல் வீடியோ என்னால் போட முடியல. எப்பவுமே எங்கள் அக்காவை தான் உட்கார வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். நைட் டியூட்டி போயிட்டு வந்துட்டு பாவம் எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு வந்து நான் thank பண்ணிக்கணும். Thank you குண்டம்மா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.